சாம்ப சதா சிவ சங்கர மகாலிங்கமே சாம்ப சதா சிவ சாம்ப சதா. சங்கர மகாலிங்கமே சதுரகிரியில் தங்கும் எங்கும் பிரகாசமே தேவாதி தேவர்கள் மந்திரமே. அம்பிகை வணங்கும் தேவா அம்பிகை வணங்கும் தேவா.
வணங்கும் தேவா. அங்கு நடம்புரி அங்கு நடம்புரி அங்கு நடம்புரி அங்கு மிருதங்கம் மூலங்க அம்பிகை வணங்கும் தேவா. நம்பியற்கருள் விளங்கும் நம்பியற்கருள் விளங்கும் ஞானதயாளனே நலில் தரும் திருமாலை நலில் தரும் திருமாலை நலில் தரும் திருமலை நலில் தரும் திருமாலை நலில் தரும் திருமாலை சாமி சொன்ன ஞாபகம் தேவாதி தேவர்கள் மந்திரமே. அன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் அறிவில் சிறந்த எனது தாய்மார்களுக்கும் என்னை ஈன்றெடுத்த தந்தையர்களுக்கும் தாய்மார்களுக்கும் தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம். மறவர் குடியில் பிறந்து மாற்றானுக்கு இடந்தர மாற்றம் என்று சென்ற இடங்களெல்லாம் சிறப்பு பெற்று அழகு பொருந்தக்கூடிய கிராமத்திற்கு அல்லும் பகலும் பாடுபட்டு எனது தந்தை ஆசிரியர் சோழமலை அவர்களுக்கும் அவரை சேர்ந்த கிராமத்தார்களுக்கும் எனது இருகரத்தால் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம், வணக்கம். கிராமத்தினுடைய சார்பாக மலர் மாலை மாணிக்க மாலையாக சூட்டிவிட்ட விழா கமிட்டியாளர்களுக்கு நன்றி, வணக்கம். மறிவில்லா மறிவில்லாம் கலைகள் கலைகள் ஆன நான் பாதம் படித்தேனே. பெரியோர்களே, சாவார்கள் பாதம் படித்தேனே. பாண்டியரே மாணவர்கள் தாமதை போட்டு செய்தேன். சாவார்கள் பாதம் படித்தேனே.
பாண்டியாரே உங்கள் பாதம் பணிந்தே பாண்டியரே, பாதார விந்தாமலை போட்டி செய்தேனாரு, பாதார விந்தமா போட்டி செய்தேன்.
பெரியோர்களே, பாதம் பணிந்தேன் பெரியோர்களே, பாதாள விந்தமதை நான் பணிந்தேன், பாதாள விந்தமதை நான் பணிந்தேன்.
அம்மாரி வடக்க பிறந்த தெய்வம் வந்து பிறந்தாயம்மா எங்களுக்கு எனக்கு கோட்டை அருப்பா வந்து நில்லு, எனக்கு கோட்டை கருப்பா வந்து நில்லு கொட்டாத முத்தையா.
உங்களை நம்பினே கருப்பையா உன் திருவை கொத்தடிக்கிறே மாமனிலே.
அவன் கொண்டையில் கோட்டரோ மறவர் குலம் மாறவன் கொண்ட என் கொண்ட
படகிரி கொண்டவன் பாதுவெல்லை
அண்ணாக்கள் அவன் சண்டைக்கு துணிவைத்த யானை நான் பின்வாங்க மாட்டேன். இந்த முக்குல சாரல்ல வம்சத்தில் தீரத்த நான் குடிக்கின்றாதி கொண்டையன் கோட்டானி மறவர் குல.
காலை பின்வாங்க மாட்டேன். நான் சொல்வைத்த காலை பின்வாங்க மாட்டேன். முக்குலதான் அமுதம்
என்ன சங்கரி பெற்று வளர்த்திட்ட சாதி மரபன் நான்.
கேவலம் பெற்றெடுத்த கற்பனைய நான் காணவில்லை.
குடிக்கும் ஜாதி குலமும் என்னைய புலி குட்டி தேவரா பெற்று வளர்த்துட்டார் பொறிஞ்ச முத்தனால்.
தேவரா பெற்றெடுத்து உலக சந்தீரல் புலிக்குத்தி தேவரா பெற்றெடுத்த உலக சந்தீரன் நான் காணவில்லை.
இந்த
சேவலை வச்சுதான் அப்ப வெள்ளச்சேவல் சண்டைக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒண்ணு மட்டும் நான் துடிச்சு, அப்புறம் ரெண்டு மாசம் சேர்ந்துக்கிட்டு சொல்லிட்டு ஒண்ணு துடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன இந்த என் முத்துப்பண்ணாக்கு வரியா நல்ல மாதிரியா வேண்டாம் என்ன அப்படின்னு சொல்ல உள்ள வந்து முத்தப்பண்ணாக்கு வருவாரு. அவரு விசாரிச்சு வேற தேவரமான கூப்பிட்டுக்கிறோம்.
வாருங்கள் கம்பளத்தார்களே, மங்களம் உண்டாக.
தேவரமானே எல்லாம் உங்கள் கருணை.
கோடாங்கி நாயக்கர் அவர்களே, ஆஹா, வருக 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 என்று தாங்கள் எதிர்பார்த்த வண்ணமாகவே காத்துக் கொண்டேன்.
தேவரமானே
கோடாங்கி நாயக்கரே, நலம் தானா?
தேவரமானே எல்லாம் நல்ல நலம் தேவரமானே, எல்லாரும் நல்லா இந்த வந்துகிட்டே இருக்காரு தேவரமானே.
என்னது கோடாங்கி நாயக்கரை காலம் அப்படியா?
ஆம் தேவரமானே.
பாருங்க, தாங்கள் வந்தா தான் நிறைந்தாப்லே.
கும்பிடுறேன் பிரபு, கும்பிடுறேன் பிரபு, கும்பிடுறேன் பிரபு.
என்னது
போச்சு. என்னை அழைத்த காரணம் பத்தி உள்ள முக்கியமான வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்னது
நம்ம சேவலுக்கு கண்ணும் கருத்துமா இறைய பிணைஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
நிறையவா?
ஆமா, அந்த தவிடையும் குருணையும் ஒன்னா பிணைஞ்சேன். அது வீரமா இருக்கணும். அந்த போருக்கு போற சேவல்ல அவன்
நீங்க என்ன செஞ்சீங்க?
தேவரமானே நானும் பெணுங்க, நானும் நீங்க கூப்பிட்டீங்களா வேகமா வந்துட்டேன்.
சரி,
அந்த வேலையை எவ்வளவு கண்டேன்.
அமைதியா பொறுத்து ஒண்ணு நல்லா பேசணும். உடனே ஊடாலே நண்டை விட்டது மாதிரி இருக்கக்கூடாது. மக்களை பெற்றோர் மனம் கொண்ட துணைவருக்கு விடை தந்து எனக்கு வேல் கொடுத்த எனது மரக்குற பெண்களும் நிறம் கொண்டு போராடி உதிரக்கு நீராடி அரங்கார்த்த உள்ளமே செயல் வீரன் மறவன் வளர்த்த இந்த தமிழகத்தில்
பெற்றோர் உள்ளமே
தன்னை அடக்கி ஆள நினைக்கின்றான், இதயம் துடிக்கின்றது. ஏன்? எதற்காக? நாட்டின் விடுதலைக்காக விடுதலை. ஆனால் இந்த சொல்லில் எவ்வளவு நிகழ்ச்சியும் இருக்கின்றது. ரத்த சகதியில் புதைக்கப்பட்ட பிறவனின் இன்பம் அவ்வளவு இன்பம் அறுவடைதான் விடுதலை. அதற்காக செய்யப்பட்ட உறவு முகர்ச்சி தான் கிளர்ச்சி.
கிளர்ச்சி
தவளையின் வாயிலே சிக்கிய பூச்சி பாம்பின் பள்ளியிலே மாட்டிய தேரை, கருட நகத்தில் சிக்கிய பாம்பு.
தேவை பாம்பு
ஆனால் இவை ஒவ்வொன்று விடுதலைக்குத்தான் போராட்டம் நடத்துகின்றார்கள். உயிர் போய்விடும் என்று உறுதியாக சேர்ந்தும் காரணம் கல்லறைகளாய் காதலனை இழந்த கைம்பெண்களா அனாதிகளா அவளைகளா சிறனாக்கப்பட்டால் விடுதலை என்ற வளமான சொல்லை நெஞ்சில் ஏந்தி உரிமைப்போர் நடத்திய நாடுகள் ஏராளம் ஏராளம்.
ஏராளம் ஏராளம் ஏராளம்.
இந்த உலகில் பழம்பெரும் பதியாய் விளங்கி வரும் பைந்தமி நாடு அறத்தையும் மரத்தையும் தரத்தோடு காக்க காரணம் கொடுத்த கொக்கை பாண்டிய நாடு.
நாடு நாடு
அகிலம் பூமரத்தும் பொதிகை மலை தென்றல் வீசும் புண்ணிய நாடு.
புண்ணிய நாடு
முத்தெடுக்கும் கடல் கொன்ற முல்லை கொடி வளர்ந்து துள்ளி விளையாடும் புண்ணியமான்கள் நிறைந்த நாடு.
நாடு
வாலிபம் செய்ய மகரிந்த நாடு. வள்ளுவன் பிறந்த நாட்டிலே வடநாட்டு வெள்ளையனை வணங்க செய்த இந்த வளவன் பிறந்த நாடு.
உண்மை உண்மை.
இமயத்தின் சிகரத்திலே கொடி நாட்டி செங்குட்டுவன் சிரித்து வாழ்ந்த நாடு. உலகம் தோன்றியது முதல் தமிழ் ஒருவனுக்கும் அடங்கியதும் இல்லை, அடங்கி வாழப்போதும் இல்லை என்று சரித்திரம் கண்டனார். ஆனால் இத்தனை புகழும் மண்டி கிடக்கும் நமது தங்கத்தமிழ் நாட்டில் அந்நிய ஆதிக்கர்கள்
அதுதான் அன்றுமில்லை இன்றுமில்லை, இனி நடக்க போறதுமில்லை பிரபு.
பாருங்கள் முத்தப்படாய்.
வந்துட்டா
இன்று என்ன கிழமை?
இன்று கொடாங்கி எனக்கு யாரும் மாறுது. பிரபுட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். நேற்று என்ன கிழமை?
வியாழக்கிழமை.
இன்னைக்கு அப்ப வெள்ளிக்கிழமை பிரபு, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை.
ஆஹா, முத்தப்படா
குற்றாலம் நாளை குண்டுமுத்து நீராவில் ஜாலி பரம்பு என்ற இடத்திற்கு சேவல் போருக்கு செல்ல வேண்டும் பிரபு.
வர சேவல்பூர் எதற்காக வைத்திருக்கின்றார்கள்?
தங்களுடைய பெரிய தந்தை கட்டபொம்ம மகாராஜா பிறந்த நாள் விழாவிற்காக வைத்திருக்கிறார்.
என் பெரிய தந்தை பிறந்த நாள் ஆறு குலங்கம்மா குண்டுமுத்து நீராவி சாலிகுடம் பக்கமாக சேவல்பூர் வைத்திருக்கின்றார். முத்தப்பனாக்கரு கோடாங்கி நாயக்கர் அவர்களே வாருங்கள்.
அவ்வளவு
சேவலெல்லாம் தயாராக இருக்கின்றதா?
எல்லாம் தயாரா இருக்கு பிரபு.
சேவலுடைய பச்சை சாஸ்திரங்களை பார்த்து விட்டீர்களா? அதுல எப்படி அதுல எப்படி
தேவமானே பச்சை சாட்சி எடுத்து பார்க்கின்றார்.
அதுல எப்படி
அதுல கற்கரை சிம்மம், கன்னி குளம், விருச்சகம், கற்கற்பனால் வந்த வெள்ளை.
அந்த வரக்கூடாது பிரபு, வரவே கூடாது.
அதாவது வரலாமா?
ஐயா
<laughs>
பயப்படாத கண்டுபிடிச்சா பால் குடிக்க பாக்குறேடா.
முத்தப்பநாயக்கரே, உண்மைதான்.
பிரபு, விடை என்பதை தூக்கி அறவே ஒழித்து விட்டு பத்துக்கு ஏற்ற சாஸ்திரத்தை ஜெகதேவனுடைய ஏற்ற எடுத்து பார்த்தோம் பிரபு.
ஆஹா ஆஹா, ஆமா, அதுல எப்படி?
அதுல எழுதி இருந்தது, வல்லுரம் பச்சை, மலராந்தை பொன்னிறமா, ராமம் சேர்ந்த நாகம், மயில் கருப்பு சிவப்பான், கோழியாம் பச்சை வல்லூரை கண்டு மருவியால் நமது வெள்ளை சேவல் செத்து போச்சு.
ஆஹா, கண்டு வெள்ளை சேவல் வாருங்கள் முத்தப்பநாயக்கரே,
பிரபு, இந்தியா விழுகிற இடத்துல இத்தனை விழுந்து செத்ததுன்னு வந்துருச்சு பிரபு.
வாருங்க வாருங்க வாருங்க.
ஜெயிக்கும் பிரபு, ஜெயிக்கும் பிரபு.
கோடாங்கி நாயக்கரே,
பெரியப்ப வாங்கியது.
ஆமா, 71 செமிந்தார்களும் அங்கு கலந்து கொள்வார்கள்.
உண்மைதான் பிரபு.
அவர்களுடைய சேவலுக்கு கத்தி எட்டுவது வழக்கம்.
நமது சேவலை கத்தியாட்டுவதே
கொண்டையன் கோட்டை இந்த மறவன் முன் வைத்த காலை பின் வாங்காத வெள்ளையத்தேவன்.
ஜெயிக்கும் பிரபு, ஜெயிக்கும் ஜெயிக்கும்
ஆனால் கத்தி இல்லாமல் போர்க்களத்தில் இருப்பது நம்முடைய பழக்கம் அல்லவா?
பழக்கம் பிரபு. அதிலும் கூட தாங்கள் ஒரு பரமணக்கம் செய்ய சொல்லி என்னிடம் உத்தரவிட்டீர்கள் பிரபு.
ஆமா, அது எப்படி?
நமது சேவலை ஜெயிக்கக்கூடியவனுக்கு சிங்கக்கொடியில் பாதி, வல்ல நாட்டில் பாதி தருகிறோம் என்று பரமணக்கம் செய்து வாருங்கள் கோடாங்கி வைக்கிறேன் என்று என்னிடம் உத்தரவிட்டீர்கள்.
பாதி. ஆனால்
அதன் பிரகாரம் பரமணக்கம் செய்து வந்துவிட்டேன்.
ஓஹோ,
தாங்கள் தெரிவித்ததை போன்று நமது சேவலுக்கு அன்றுமில்லை இன்றுமில்லை என்றுமே கத்தி எட்டுவதே கிடையாது.
கிடையாது.
எதிரின் சேவலும் தான் கத்தி எட்டுவது பழக்கம்.
இருந்தாலும் முத்தப்ப நாயக்கரே, யானைக்கும் அடிசருக்கும் பெரியவர்கள் சொல்லி வச்சிருக்கிறார்.
பிரபு, உண்மைதான் பிரபு,
நாமல் எவ்வளவு இருந்தாலும் நாமல் எச்சரிக்கையாகத்தான் போக வேண்டும்.
உண்மை உண்மை.
காயப்பட்டது கிடையாது, இருந்தாலும் எச்சரிக்கையாகத்தான் போக வேண்டும்.
இல்ல பிரபு,
ஏதோ தவறாக காயம் ஏற்பட்டால் நாமல் என்ன செய்வது?
உடனே அதை உடனே சௌரியப்படுத்துவதற்காக எங்கெங்கெல்லாம் அலைந்து நம்ம கிரீட்டு நாயக்கர் மருந்து தயார் பண்ணி வைத்திருக்கிறார் பிரபு.
ஆஹா,
மருந்துகள் தயார் பண்ணி வைத்திருக்கிறார்.
சீக்கிரம் சொல்லுங்க பார்க்கலாம்.
தேர்மானே, பல ஊருக்கு சென்று மருந்துகள் தயார் பண்ணிருக்கேன் தேர்மானே.
தாங்களா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமா, வளங்குளம், வெள்ளங்குளம், ஆலங்குளம், கரிசூர்குளம், வேமங்குளம், சீமங்குளம், புளியங்குளம், மாங்குளம், பீச்சுக்குளம், நெடுமலக்குளம், வாகக்குளம், ஆவிகுளம், சிலைகுளம், சாமாக்குளம், முக்குளம், சொக்குளம்.
முக்குல எங்கனே
தேர்மனே இந்த நெடுங்குளத்துக்கிட்ட இருக்கு.
நெடுங்கோத்து கட்டியா?
ஆம் தேர்மனே, நம்ம பாரப்பட்டிக்கு அங்கிட்டு.
அது எந்த இடம்? அப்படியா?
ஆம் தேர்மனே
ஒரு நெடுங்குளம் இருக்கா?
ஒரு நினைவு இருக்கு பிரபு.
சரி
இருக்கு தேர்மனே.
பக்கத்துல நெடுங்குளம்.
அங்க இருக்கு சேர்மானே. அப்புறம் மாதிரி சேர்மானே, காஞ்சிபுரம், காமாட்சிபுரம், மீனாட்சிபுரம், அவனியாபுரம், பாசிங்காபுரம், எட்டயபுரம், திருவனந்தபுரம், மணப்பற, காளிபுரம், ஸ்ரீராமபுரம், வெங்கடாசுபுரம், காமராசபுரம், பாண்டியராசுபுரம். கடைசியில வில்லாபுரத்துல வந்து சேர்மானே, நம்ம என் குரு இருக்குவாரு, என்னுடைய குரு கலைமணி.
என்ன குரு? ஆமா,
இந்த மருந்தெல்லாம் கேட்டு அத்துப்பட்டி, அருகுமட்டி, முத்துப்பட்டி, முள்ளுப்பட்டி, சேடம்பட்டி, சின்னாலப்பட்டி, கோழி வெட்டி, சாலவர் வெட்டி, பொந்துவம்பட்டி, மாணிக்கம்பட்டி, மரம் வெட்டி, மஞ்சம்பட்டி, காடுபட்டி, வெள்ளையம்பட்டி, கோவல் வெட்டி, வேலம்பட்டி, வேலாயிரம்பட்டி, அச்சம்பட்டி, அயனம்பட்டி, பூலாம்பட்டி, ராக்கம்பட்டி, ராவத்தம்பட்டி, ராசக்கால் வெட்டி, பல்ல வெட்டி, பாளையம்பட்டி, கொங்குவார் வெட்டி, சில்கார் வெட்டி, தேக்கம்பட்டி, துள்ளுப்பட்டி, எரம்பட்டி, கோணப்பட்டி, கொழுப்பட்டி, நடுப்பட்டி, மேட்டுப்பட்டி, மேட்ராசம்பட்டி, கூழாண்டு வெட்டி, குற்றாலம்பட்டி, ரத்தக்கட்டி, வாடிப்பட்டி, செமிழ்பட்டி, இனியர்கட்டி, செல்லம்பட்டி, காசம்பட்டி, ஆரம்பட்டி, மீனாட்சி வட்டி, வட்டுப்பட்டி, வடுகப்பட்டி, ஒருவப்பட்டி, புதுப்பட்டி, மாம்பட்டி, பாராப்பட்டி, சொக்கம்பட்டி, இப்படி பட்டியில சுத்தி தேர்மானே. கடைசியில தீப்பெட்டிகள் நுழைஞ்சு காப்பட்டி வழியா வெளியேறி நம்ம மகாலிங்க சாமி மலையில உச்சியில் நின்று கீழே உத்து பார்த்தா தேர்மானே.
அங்கெல்லாம் ஒரு மருந்து இல்ல பிரபு. இவன் சொன்ன பட்டி ஊரா ராய் பார்த்தாக்க ஒரு இடத்துல காண.
சரி,
கடைசியா நம்ம செவல்பட்டி கம்மாக்கரையில வந்து பார்க்கும்போது இங்க உள்ள செவல்பட்டி கம்மாக்கரையில வாங்குறோம்.
ஓஹோ, எங்க?
கரையில இருந்து கம்மாக்கரை வாங்குறோம். உள்ளங்கை அகலத்துல போற சுத்தி கிடக்குது, கூட அந்த கையகலத்துல மருந்து கிடக்குது.
ஆஹா, ஓஹோ,
அந்த சுத்தி கிடக்கிற மருந்து என்னென்ன மருந்து வாங்குற பிரபு?
என்ன வந்து
நாதமடக்கி, வாதமடக்கி, நன்னாரி, நாவுரிக்கு, அழிஞ்சு ஆடாதது, ஆவரமேல் புல்லருவி, வேப்பமேல் புல்லருவி, கைவளை, தூதுவளை, தந்தனை, தாரணத்தை, அத்தி, துத்தி, சுரத்தபுரம், முடக்காத்தன், முகமதுக்கை, ஆனவனுக்கு, பூடவனுக்கு, ஆத்தாள் மலசுருளி, திப்படி, தேசபுரம், சித்தரத்தை, மிதிவாவை, நாப்பாவை, வெள்ளமிட்ட வேர்னா கொத்தன், ஊரண்டி, ஊமத்து, ஊசில்லா மாதாளை, காக்கை கண்ணை, கரத்தான் வித்து, உண்ணாதம் என்ற ஓடு, ஓய்க்குருவி சாறு, சுண்டா வத்தல், சுடுகாட்டு எலும்பு, வெள்ளலி பித்து, வேண்டாத வீட்டு கூரைச்சத்தை, சித்தகத்தி, தோதகத்தி, பஞ்சமா பாதகத்தி.
நிறுத்தையா?
என்னங்க பிரபு?
என்னையா முக்குட்டு பச்சனை சொல்றீங்க? பாதகத்தின்றது பச்சனை தானே?
பிரபு இல்லங்க பிரபு, பச்சலைதான். 10 வருஷத்துக்கு மழை இல்லாம இருந்தாலும் சரி, 10 பேர் நடக்கூடிய பாதையோரமா பாதை அகற்றின்னு ஒரு இலை, இதையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு வேலு கத்தி, வெட்டருவா கத்தி, சூரி கத்தி, அருவாமனை கத்தி, பிளேட்டு கத்தி, இத்தனை ஓட்ட வரல ஓட்டு ஒரு ரூபாயா துவச்சு அப்படியே கிண்ணியில வலிச்சு வச்சுக்கிட்டு உருட்டி திரட்டி பார்த்தா 3 உருண்டை பிறகு மாதிரி வந்துச்சு பிரபு.
சரி சரி, நிறுத்தையா? இவ்வளவு மருந்து சேர்த்து 3 கொண்டு வரேன்.
3 உருண்டை தான் வந்துச்சு பிரபு.
ஏன் காரணம்?
பிரபு மொத்தத்துல அவ்வளவுதானே உருண்டைக்கு வருது, மற்றது கூட சக்கையா போயிருச்சு, சாரா கிடைச்சது இதுதான் பிரபு. இந்த உள்ளங்கை மருந்து இருக்கு பாருங்க, இந்த மருந்துக்காக நாட்டுல வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சாகுறாங்க பிரபு.
ஆமா, ஏன்?
ஆமா, அந்த மருந்து காந்த மாதிரி இழுத்து பிறகு இழுத்து.
ஓஹோ, அவ்வளவு.
ஆமா, என்ன ஊட கிடக்குல அப்படி மருந்து.
சரி,
அந்த மருந்தை சேகரிக்கிறதுல அந்த 3 உருண்டைய நம்ம காயப்பட்ட இடத்துல போடுறதுல ஒரு பக்கம் இருக்கு பிரபு.
சரி.
இப்ப மேல கத்தி வந்து காயப்பட்டுருந்துச்சுன்னா மேப்பத்தா ஒரு உருண்டைய போடணும்.
சரி.
அது 2 நாளையில ஆறி போகும்.
சரி.
இதுல கீழே 2 காலுக்கு இடையில காயம் வந்துருச்சுன்னு வச்சு கத்தி பட்டு அது ஆறுறதுக்கு 15 நாள் ஆகும்.
ஓஹோ. ஓஹோ.
ஏன்னா ரோமங்கள் அடைச்சுக்கிற புண்ணை காத்தோட்டம் இல்லாம ஆறாது.
சரி.
ஒருவேளை உள்ளு காயம் இருக்குன்னு வச்சுங்க, அதுக்கு உள்ள ஒரு உருண்டைய போட்டோமாக்கும் 3 நாளையில ஆறி போகும்.
ஆஹா.
ஏன்னா அந்த இழைச்சி இழைச்சி மூச்சு விடுறதுல காத்தோட்டம் ஆறி போயிடும்.
ஆமா.
பிரபு பொதுவா அந்த மருந்தை எடுத்துக்கிறது புண்ணு ஆறாம இருந்துச்சுன்னா சாயங்காலமா இவளை போட்டா போதும்.
யார
இவ்வளவு மருந்து போட்டா போதும், இவ்வளவு மருந்து.
அப்படி சொல்லுங்க.
ஆமா, காலையில வெள்ளனை எந்திரிச்சு முகத்தை கழுவுனது இந்த இவளை போட்டா போதும், இவ்வளவு மருந்து போட்டா இல்ல இல்லங்க பிரபு, இவ்வளவு இவ்வளவு மருந்து போட்டா போதும்.
சரி. இவனையும் அப்படியே போட்டா விடுவாங்க. அது அர்த்தம் இல்லாம. சரி.
நம்மளுக்கு யாரும் வர்ற நேரம் எவரையும் போட்டுக்கலாம், இல்ல எவ்வளவு மருந்தையும் போட்டுக்கலாம்.
எவனையும் இதெல்லாம் முடியாது. நேரம் அதிக நேரம் ஆகிவிட்டது. போர் முறைக்கு புறப்படலாமா?
அப்படி
71 செவிந்தார் இன்னும் வெள்ளையத்தவர் வரவில்லை என்று எதிர்பார்ப்போம்.
ஆமா பிரபு, புறப்படும்.
புறப்படலாமா? வாருங்கள், போகலாம்.
அப்படி
நில்லுங்கள்.
என்னங்க பிரபு?
யாபகத்தை மறந்து விட்டேன்.
என்ன?
நாடு நகரம் பூமி பொருள் யாவரியாளருக்கு நாதனே தஞ்சம் என்று நம்பி வந்தவன் ஆசனாகி வெள்ளைய மாலை மறந்து விட்டேன்.
ஆஹா,
அண்ணன் நடையுடையார், துண்ணல் சடையுடையார், அண்ணவனை நான் அழைத்ததாக சீக்கிரம் அழைத்து வாருங்கள்.
அப்படி அழைத்து வர்றேன் பிரபு.
சீக்கிரம் செல்லுங்க.
பிரபு, இந்த அவத்தையை கட்டி ஆழ்வதை காட்டிலும் சமத்தனுக்கு வாக்கப்பட்டு சாவதை மேல் வந்தாங்கள கடைசியா அவங்களா?
ஆமா,
அப்ப அந்த 6 பேர் வேணாம்.
அப்புறம் பாக்குறேன்.
ஆமா, அவங்க 6 பேருமே வா. போயிட்டு வாயா.
6 பேரு லைட்டு பீட்டா போட்ட பிரபு.